Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 8 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் இன்னைக்கு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சஸ்பென்ஷன் வந்து, அதாவது சிவாவை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்கல்ல, அவனை கூப்பிட்டு வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தீங்க, எதுக்கு நான் எப்படி வந்து உங்களுக்கு நீங்கள் தான் சஸ்பெண்ட் ஆகிருக்கீங்கன்னு தெரிஞ்சதில்ல, அது தெரிஞ்சு எப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கவுன்சிலில் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து இன்னொன்று சொல்கிறாங்கப்பா, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கலெக்டர் வந்து சொல்கிறாங்க. உங்கள் ஒய்ஃபு சிந்து இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம், அவங்க தான் வந்து எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொன்னனால தான் வந்து இந்த ஒரு கேஸை வந்து உங்கள் மேலே வந்து சஸ்பென்ஸ் பண்ணியிருந்தாங்களா, சஸ்பென்ஷன் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்களே, அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ஒய்ஃபு உங்களுக்கு கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க அவளை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்கன்ட்டு இருக்க அவனுக்கு ஷாக்கு. ஏன்னா வந்து அவனால தான் அந்த வேலையே போச்சு, இப்போ அவளே வந்து வேலையை வாங்கி கொடுத்து அந்த இதை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவன் யோசிச்சுட்டு இருக்கான். அது எப்படி சரியாகும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து அவள் இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அவள் வந்து பிரச்சனையும் கொடுத்துட்டு சரியும் பண்ணால் வந்து பிள்ளையை கொல்லி விட்டுட்டு தொட்டில் ஆட்டி விடுற மாதிரி தான் வந்து இருக்கும். அது வந்து சரியான அது அவளுக்கு தண்டனை கிடையாது, அவள் பண்ணதுக்கு பரிகாரம் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி தான் இருந்தது. இதுக்கடுத்ததாக வந்து பைரவி வந்து சூப்பெல்லாம் பண்ணி கொடுக்குறா. யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அன்னபூர்ணிக்கு சூப்பெல்லாம் பண்ணி கொடுக்குறா. அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறா, அவன் நல்ல விதமாக பேசிகிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணிக்கு காலெல்லாம் அமுத்தி விட்டுட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ இவளை பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறா. ஆனால் ஆறுமுகத்தை பேசுகிறப்ப நல்ல விதமாக பேசினான், ஆனால் அவன் வந்து அதை கெடுத்துக்கிட்டான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவன் வந்து thanks அப்படிங்கமா சொல்கிறான். எதுக்கு thanks சொல்கிற அப்படிமா கேட்டதுக்கு, நான் வந்து அடித்ததை சொன்னேன், ஆனால் வந்து நீ என்ன அடித்ததை சொல்லவே இல்லையே, அதுக்கு thanks அப்படிங்கமா சொல்கிறான். எதுக்கு அதனால என்ன அப்படின்னா, என்னை வந்து யாரும் அடித்து அவனை நான் சும்மா விட்டதா இல்லை, நீ என்னை அடிச்சுட்டு அது வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாரும் என்னை கேவலமாக நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிருக்கான். ஓ, ஒரு பொண்ணு அடித்தது உனக்கு கேவலமா, இர்றா இதெல்லாம் அடியே கிடையாது, ஊர் முன்னாடி வச்சு உன்னை அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறா. செம்ம பைரவி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து அவனோட அந்த திமிரை மட்டும் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது தான். அவன் நல்லவன் தான், அந்த திமிரை மட்டும் ஆம்பளை அப்படிங்கிற திமிரை குறைச்சிட்டானா இன்னும் நல்லவனாயிருவான். அதை மட்டும் ஏன் அப்படி காட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவனோட கேரக்டர் மாறும் கண்டிப்பாக. ஸோ எப்படி பைரவி மாற்ற போகிறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்தது. அவங்க வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து சிவா சொல்கிறான், எப்படிப்பா எப்படியோ வந்து ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் சேர்ந்து உன்னோட சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற சொல்ல, சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணது அவர்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் யார் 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 அந்த படிக்காத தற்குறின்னு ஒருத்தி சொன்னே இல்லை, அந்த சிந்து தான் வந்து கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்து அவனோட சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ண வச்சிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஸோ ஷாக்கிங் ஆகிறாங்கப்பா அவங்க அம்மா மகா. இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோடா அப்படிங்கிறத. ஸோ அவனுக்கு மட்டும் ஷாக்கு இல்லை, அவங்க அம்மாவுக்கும் ஃபேமிலிக்குமே ஷாக்கு.
சிந்து இப்படி பண்ணியிருக்காளே அப்படின்ட்டு எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.